பாதி வியாதிக்கும், பாதி கேன்சருக்கும், பாதி மூட்டு வலிக்கும், அத்தனை வியாதிக்கும் எல்லாருக்குமே ஆசைகள் இருக்கும், கோபம் இருக்கும், கவலை இருக்கும், இன்னைக்கு கூட வழி இல்லை. அந்தந்த வாரத்துல சேர்த்த டாக்ஸினை உடம்புல இருந்து வெளியேற்றுறதுக்கு ஆயில் பாத் எவ்வளவு முக்கியம்னு சொல்றேன். உள்ள இருந்து வேர்வை வெளியே வருது இல்ல, அதே மாதிரி அந்த துவாரங்கள் வெளியே உள்ள இருந்து உள்ள போகும் இல்ல. அப்படி போகும், போகுமா போகாதான் நீங்க யோசிக்க வேணாம். ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அன்னைக்கு எங்க வீட்டுல நிலக்கடலைய பாயில் பண்ணி எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம், வேலை பார்க்க வந்த எல்லாரும். அப்ப கேட்டேன், இந்த கடலை பூரா உள்ளுக்குள்ள தானே போட்டோம், மேல தண்ணியில தானே உப்பு போட்டோம், உள்ளுக்குள்ள உள்ள கடலை எப்படி உப்பு சத்தை அப்சர்வ் பண்ண, கடல் தோலுக்குள்ள ஊடி போயிருக்கு இல்லையா? சயின்ஸுக்கு மேல போனது ஆன்மீகம். பிரமிடுக்குள்ள உட்கார்ந்துதான் நம்ம தியானம் பண்ணா நல்லா இருக்குன்னு சொல்றோம். அதை அனுபவிச்சனாலதான் முடியுமே இல்லையா? அதுக்கு ஒரு சயின்ஸ் எழுதுன்னா யாராவது சொல்ல முடியுமா? கட்டாயமா முடியாது. அதே மாதிரி ஆயில் பாத் எடுத்தா, அதே மாதிரி கழுதப்பால், அது சயின்ஸை ப்ரூவ் பண்ணுனா என்றைக்கு விஷயங்களை சயின்ஸா பார்க்க ஆரம்பிச்சோமோ நம்ம மூளையை யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். ஆன்மீகம் தெய்வீக அறிவை யூஸ் பண்ணிக்கிட்டு பாதி வியாதிக்கும், பாதி கேன்சருக்கும், பாதி மூட்டு வலிக்கும், அத்தனை வியாதிக்கும் எல்லாருக்குமே ஆசைகள் இருக்கும், கோபம் இருக்கும், கவலை இருக்கும், இன்னைக்கு கூட வழி இல்லை. அந்தந்த வாரத்துல சேர்த்த டாக்ஸினை உடம்புல இருந்து வெளியேற்றுறதுக்கு ஆயில் பாத் எவ்வளவு முக்கியம்னு சொல்றேன். இந்த ஸ்கின் வழியே வேர்வை வெளியே வர்ற மாதிரி இந்த எண்ணெய் உள்ள போகுது. நீங்க எனக்கு நிறைய பேஷண்ட் சொல்றாங்க, காலை அரிக்குது, அப்ப தேங்காய் எண்ணெய் தடவுனா அரிப்பு கொஞ்ச நேரம் நிக்குது, டெம்பரரியா நிக்குதுங்கிறாங்க. எதனால? அந்த ரத்தத்தில் உள்ள அமிலத்தன்மையை தேங்காய் எண்ணெய் வெளியே தான் தேய்ச்சிருக்காங்க, அது உள்ள போய் நியூட்ரலைஸ் பண்ணுது. ஒரு சில ரொம்ப மோசமா இருக்கிறவங்களாம் தேய்ச்சி விட்டு 10 நிமிஷம் கழிச்சு பார்த்தா அதுல எண்ணெயே இல்லை, அவ்வளவு வறண்டு போயிருது, உள்ள போயிருது. நானே எண்ணெய் தடவுற மாதிரி மெக்னீசியம் சல்பேட் அப்படின்னு ஒரு உப்பு இருக்கு. அது ரத்தத்துல மெக்னீசியம் இருந்தால் மாத்திரம்தான் கால்சியத்தை அப்சர்வ் பண்ணுங்கிறதுனால மெக்னீசியம் சல்பேட்டை வெந்நீர்ல, ரொம்ப கொதிக்கிற வெந்நீர்ல குளிக்கிற அளவுக்கு உள்ள சூட்ல போட்டுட்டு காலை ஒரு 10 நிமிஷம் அதுல வச்சிருங்க, கால் வெளியே உள்ள போயிடும். உள்ள போயிட்டா ரத்தத்துல மெக்னீசியம் இருந்தால் கால்சியத்தை உடம்பு அப்சர்வ் பண்ணணும். ரத்தத்துல மெக்னீசியம் இருந்தா மாத்திரம்தான் கால்சியம் அப்சர்வ் ஆகும், இல்லைன்னா அப்சர்வ் ஆகாது அப்படின்னு சொன்னேன். அப்ப அப்படி காலை வச்சா உள்ள போயிருமா சார் அப்படின்னு 2-3 என்கிட்ட வேலை பார்க்கறவங்க கேட்டாங்க. அவங்ககிட்ட நான் சொன்னது, உள்ள போயிடுமா இல்லையாங்கிறத நானே ஒரு உதாரணத்து மூலம் சொல்றேன், கேளுங்க. உள்ள இருந்து வேர்வை வெளியே வருது இல்ல, அதே மாதிரி அந்த துவாரங்கள் வெளியே உள்ள இருந்து உள்ள போகும் இல்ல, அப்படி போகும். போகுமா போகாதான் நீங்க யோசிக்க வேணாம். ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அன்னைக்கு எங்க வீட்டுல நிலக்கடலைய பாயில் பண்ணி எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம், வேலை பார்க்க வந்த எல்லாரும். அப்ப கேட்டேன், இந்த கடலை பூரா உள்ளுக்குள்ள தானே போட்டோம், மேல தண்ணியில தானே உப்பு போட்டோம், உள்ளுக்குள்ள உள்ள கடலை எப்படி உப்பு சத்தை அப்சர்வ் பண்ண, கடல் தோலுக்குள்ள ஊடி போயிருக்கு இல்லையா, அப்படித்தானே அது வந்திருக்கு. அப்ப கடலை தோலுக்குள்ள போறது நம்ம ஃபைன் தோலுக்குள்ள போகாதா? கட்டாயமா போகும். கட்டாயமா போய் நம்மளை புனிதப்படுத்தும். வேர்வை துவாரங்களில் கண்டு தெரியாத அடைப்புகளை முழுவதும் அந்த எண்ணெய் எடுக்குது, அதுக்கப்புறம் பியூர் பண்ணுது. அப்ப இந்த ஆயில் பாத்துங்கிறது நம்ம பல, எனக்கு தெரிஞ்சு நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கையில எங்க அப்பாவுடைய அம்மா கட்டாயமா எண்ணெய் தேய்ச்சி விட்டு 10 நிமிஷம் நிக்க வச்சு அதுக்கப்புறம் சீயக்காய் போட்டு கழுவி விடுவாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அளவுல அதுல ஒண்ணும் இல்லைன்னு சொன்னாங்க, ஏன் எண்ணெய் வேஸ்ட் பண்ணணும்னு நிறுத்திவிட்டோம். இப்ப மறுபடியும் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது, எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்து ஒரு கால் மணி நேரம் உட்கார்ந்து இருந்தா போதும், தியானம் பண்ணுனா நமக்கு என்ன வைப்ரேஷன் கிடைக்கோ அது கிடைக்குது, அவ்வளவு ஆரோக்கியமா இருக்கு. அதனால வேற ஒரு மாற்றுவ மருத்துவ முறையில் நம் பரம்பரை வைத்தியம் அல்லது பாட்டி வைத்தியம் தப்புன்னு சொன்னதுனால அதை விட்டுட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த பாட்டி வைத்தியம் நமக்கு கெடுதல் பண்ணிருக்கல. அப்படியே ஆயில் பாத் எடுத்து ஒரு ஆள் வியாதியா படுத்து கிடந்தாருன்னு இருந்திருப்போம், இல்ல இல்ல. அதனால கழுதப்பால மாற்று மருத்துவம் அல்லது வேற மருத்துவர்கள் அப்ஜெக்ட் பண்றாங்கிறதுனால நம்ம சயின்ஸா பாக்குறோம். அந்த கழுதப்பால்ல மெக்னீசியம் இது இருக்கு, ஜிங்க் இருக்கு. அந்த ஜிங்கை நம்ம ஸ்பிளீனை சரி பண்ணுங்கிறதுனால கழுதப்பாலை கொடுத்து அந்த மண்ணீரலை புனிதப்படுத்தின உடனே மண்ணீரல் உள்ள டாக்ஸின்லாம் அந்த கழுதப்பால் வெளியே எடுத்த உடனே மனிதன் அம்மா அப்பாவுடைய கர்மா டெபாசிட் ஆன மண்ணீரல் பலம் பெற்ற உடனே தானா மாறி இருக்கு. இதை போய் நம்ம ஒரு ப்ரூவ் பண்ணுன்னு சொல்லி எல்லாம் சயின்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்க முடியாது. பல கருத்துக்களுக்கு சயின்ஸா தேடி தேடியே நம்ம இல்லாம ஆக்கிட்டோம். சயின்ஸுக்கு மேல போனது ஆன்மீகம். பிரமிடுக்குள்ள உட்கார்ந்துதான் நம்ம தியானம் பண்ணா நல்லா இருக்குன்னு சொல்றோம். அதை அனுபவிச்சனாலதான் முடியுமே இல்லையா? அதுக்கு ஒரு சயின்ஸ் எழுதுன்னா யாராவது சொல்ல முடியுமா? கட்டாயமா முடியாது. அதே மாதிரி ஆயில் பாத் எடுத்தா, அதே மாதிரி கழுதப்பால், அது சயின்ஸை ப்ரூவ் பண்ணுனா என்றைக்கு விஷயங்களை சயின்ஸா பார்க்க ஆரம்பிச்சோமோ நம்ம மூளையை யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். ஆன்மீகம் தெய்வீக அறிவை யூஸ் பண்ணிக்கிட்டு. அப்ப அந்த அந்த பதிவுகளை பத்தி சொன்ன இப்ப நம்ம ஆரம்பமே அதுதான். நம்ம மூளையில ரெண்டு பாகம் இருக்கு. வலது பக்க பிரெயின் இன்டியூட்டிவ் பிரெயின் ஆர் ஈஸ்வர அறிவு, இடது பக்க மூளை மனித அறிவு அல்லது கணிதவியல். நம்ம பூரா அந்த சயின்ஸ்ல கணிதத்தோட நின்றுக்கிட்டோம், அதுக்கு மேல போகல. அந்த இன்டியூட்டிவ் பிரெயினுக்கு என்ன போகுதுன்னு தெரியல, நம்ம கிட்ட போகாம இல்லை, ஆனா நல்ல விஷயங்கள் போல கெட்ட விஷயம் போகுது. இப்ப நான் அந்த ரெண்டு மூளையையும் கம்ப்யூட்டரோட சம்மந்தப்படுத்தி சொல்றேன் பாருங்க. கம்ப்யூட்டருக்குள்ள ராம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, RAM, ROM அப்படின்னு ஒண்ணு இருக்கு, ராம். இந்த ROMங்கிறது ரீட் ஒன்லி மெமரி. அப்ப நானு ஏதாவது ஒரு எண்ணங்களை பதிவு பண்ணிட்டேன்னா, பதிவு பண்ணல, இப்போ ஒரு ஆள் லஞ்சம் வாங்குறாரு, இவர் லஞ்சம் வாங்குறாருன்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்கிருவோம். அதை அப்படியே மறந்துட்டு போயிட்டா அதை மறந்துடுவேன். அதே மாதிரி எனக்கு ஒரு ஆள் கெடுதல் பண்ணிட்டாரு அல்லது என் ரூபாய் வாங்கிட்டு தரலை, அதை மறந்துட்டு போயிட்டேன்னா அது பாட்டுக்கு போயிருது. திருப்பி திருப்பி பார்க்கல எல்லாம் இவன் என்கிட்ட ரூபா வாங்கிட்டு தர மாட்டேங்கிறான், ரூபா வாங்கிட்டு தர மாட்டேங்கிறான், அவன் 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 அடுத்தவனை ஏமாத்தின மாதிரி அவனை 4 பேர் ஏமாத்திருக்கான். அப்பெல்லாம் என்ன பண்ணானே, பேசி பேசியே அவனுடைய உணர்வுகளை அவனுடைய செய்கைகளை நாம் பதிவு பண்ணி கண்ட்ரோல் எஸ் கொடுத்து நம்ம வலது மூளைக்கு வந்து சேர்த்துறோம் கெட்ட உணர்வுகளை. இது எப்பவெல்லாம் நம்ம நினைக்கிறோமோ ரீட் ஒன்லி மெமரி, மெமரியவே கொண்டு வந்துகிட்டே இருக்கோம். எதிர்மறை எண்ணங்களையே திருப்பி திருப்பி கொண்டு வந்துகிட்டே இருக்கோமா, அதுல பிராண விரயமாயிட்டே இருக்கு. நம்ம கம்ப்யூட்டரோட கம்பேர் பண்ணி சொல்லியிருக்கேன். நமது இடது மூளையில் எண்ணத்தை நினைக்கிறோமோ அந்த கெட்ட எண்ணங்களை அப்பவே மறந்துட்டு போயிட்டா பரவாயில்ல, திருப்பி திருப்பி தூக்கி கொண்டு பதிவு பண்ணக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் வள்ளுவர் குரல்ல நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்றுன்றார். இல்லைன்னா கண்ட்ரோல் எஸ் கொடுத்து we will be reading only that memory. புரியுதா? அதனால இந்த இந்த பரம்பரையா வந்த நோய்களை போக்குறதுக்கு நான் டாபிக் மாத்தி சொல்லிட்டேன், இருந்தாலும் பரவாயில்ல. ஆயில் பாத் அவசியம். அந்த நம்ம வலது மூலையில் என்ன டெபாசிட் ஆயிருக்கோ அதை வலது மூலையில போய் அழிக்க வேணாம், ஸ்பிளீன் அப்படிங்கிற மண்ணீரல்ல அழிக்கப்பட்டாலே பரம்பரை நோய்கள் தொடரப்போவதில்லை. அதை சமூகம் சயின்ஸா சொல்லுன்னு தேடுற வரைக்கும் சயின்ஸா தேடி டாக்டர் ஏன்டா ஒரு டாக்டர், ஒரு MBBS doctor ஒருத்தர் கேட்டாரு, உங்க மலர் மருத்துவத்துல மருந்து இருக்குன்னு சொல்ல முடியுமான்னு. நான் ஒரு 2 எக்ஸாம்பிள் சொன்னேன். அவர் திருப்பி என்கிட்ட சொன்னாரு, அவர் ஒரு MBBS தான், ஹோமியோ மருந்துல மருந்தே இல்லை, அதனால நாங்க ஏத்துக்கிற முடியாது அப்படின்னு. அதுக்கு உதாரணம் சொன்னாரு, கால்சியம், ரெஜு கால்சியம்னு ஒரு மருந்து எடுத்தா அதுல போய் பார்த்தா கால்சியம் இருக்கு. இதே கல்கேரியா கார்பன் ஹோமியோ மருந்து எடுத்தா அதுல கால்சியத்தை காணோம். கால்சியமே இல்லாம இருக்கு, அப்புறம் எப்படி செய்யறது அப்படின்னு நாங்க ஏத்துக்கறல அப்படின்னாரு. நான் உடனே கேட்டேன், அவர் ஒரு ஆன்மீகவாதி, இதெல்லாம் பண்றவர், தியானம் பண்றவரு, அவங்க காயத்ரி மந்திரம் எல்லாம் சொல்றவரு. அவர்கிட்ட கேட்டேன், நீங்க காயத்ரி மந்திரம் சொல்றீங்கல்ல, எவ்வளவு நாளான்னு கேட்டேன். 15 வயசுல இருந்துன்னு. உங்க அப்பா சொல்ல சொன்னான்னு சொன்னீங்க, நீங்க டாக்டர் படிச்சிட்டீங்கல்ல, நீங்க சயின்ஸ் பூர்வமா தானே போவீங்க, அப்ப காயத்ரியை காமி, அப்பதான் காயத்ரி மந்திரம் சொல்லுவேன்னு நீங்க கேட்டிருக்கலாம்ல. இப்ப என்கிட்ட கேட்கிற மாதிரி அதை காமின்னு கேட்டிருக்கலாம்ல உங்க அப்பாட்ட, ஏன் உங்க அப்பா சொன்னான்னு சொல்லிட்டே இருக்கேன்னு கேட்டேன். அது அவருக்கு ஒரு பெரிய ஷாக்கிங் நியூஸ். ஏன்னா நான் இந்த மருந்தை கேட்கிற மாதிரி அன்னைக்கு உங்க அப்பாட்ட காயத்ரியை காமி, அப்பதான் காயத்ரி மந்திரம் சொல்லுவேன்னு சொல்லியிருக்கணும்ல, முருகனை காமி அப்பனா தான் முருகனை கும்பிடுவேன்னு சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு கேட்டேன். அப்ப அவர் ரெண்டுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டாரு. அப்ப சொன்னேன், முருகனும் காயத்ரியும் எனர்ஜி பாடி, கண்ணால பார்க்க முடியாது, உணரத்தான் முடியும். பிசிக்கல் பாடியை தான் நீங்க கண்ணால பார்க்க முடியாது, ஸ்பிரிச்சுவல் பாடியை கண்ணால பார்க்க முடியாது. ஸோ மருந்துகள் பூரா ஸ்பிரிச்சுவல், உங்க மருந்து பூரா பிசிக்கல், அதனால உங்களுக்கு தெரியுது. ஸோ அந்த கண்ணுக்கு தெரியாத ஸ்பிரிச்சுவல் பாடியை கண்ணால பார்க்க முடியாது, நீங்க நாளாக உணர முடியும். இன்னைக்கு சயின்ஸுங்கிற பேர்ல நான் டைட்ரேட் பண்ண, அதை பண்ண, இதை பண்ண பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துகிட்டு இருக்கமே ஒழிய, கழுதப்பால கூடாத கூடாத ஆரோக்கியமா வளருதுங்கிறத பார்த்துட்டு போக வேண்டியதானே, ஆயில் பாத் எடுத்தா ஆரோக்கியமா இருக்கணும்னு பார்த்துட்டு போக வேண்டியதானே. அதுக்கு ஒரு சயின்ஸ் ப்ரூஃப் கேட்டுக்கிட்டு இருக்க வேண்டாமே. சயின்ஸ் ப்ரூஃப் கொடுக்க முடியாது. நம்ம பிறப்பு இப்ப அடிபட்டதெல்லாம் உள்ளுக்குள்ளே கியூர் ஆகுங்கிறேன், அது எப்படி கியூர் ஆகும்னு கேட்கிறாங்க. அப்ப இவர் ஒரு அக்ரிகல்ச்சர் சயின்டிஸ்ட் ஒருக்கா சொல்லியிருக்காரு, ஒரே ஒரு ஆணுடைய விந்து கையும் காலும் தலையும் முடியும் முளைச்சு ஒரு குழந்தையா வெளியே வர வைக்க முடியும்னா ஒரு தாயால, அந்த தாய் தான் உடம்புல உள்ளதையெல்லாம் கியூர் பண்ணிக்கிற முடியாதான்னு கேட்டேன். மிக அருமையான வார்த்தை. ஒரு சின்ன ஆணுடைய விந்தை அதுக்கு கை வந்து கால் வந்து முகம் வந்து கண்ணு வந்து முடி வந்து உருவமா படைச்சிருக்க முடியல. யாரோ ஒரு உயிரை படைக்க முடியாத உங்களுடைய உயிராற்றலை கொண்டு உங்க உடம்புல தேஞ்சு போன கெட்டு போன ஜாமான்களை புதுப்பிக்க முடியாதா? முடியும். முயற்சி இல்லை, புரியவில்லை. அதனால இப்ப நம்ம சொல்றோம்ல, சுகர் வந்துருச்சு, இனிமே வாழ்நாள் முழுவதும் சுகர் தான். ஆனால் அந்த பாங்க்ரியாஸுக்கு பிராணவாயு போனா செத்து போன பாங்க்ரியாஸ் உயிரோட வருங்கிறத நம்ம யாரும் யோசிக்க தெரியல. அதுக்கெல்லாம் என்கிட்ட ப்ரூஃப் கேட்டாங்கன்னா என்னாலையும் கொடுக்க முடியாது, என்னுடைய அனுபவத்தை தான் கொடுக்க முடியும்.
ம். சூப்பர் ஐயா.
எல்லாத்துக்கும்.
சூப்பர். ரொம்ப அழகா சொன்னீங்க. அறிவியல் அப்படிங்கிறது ப்ரூஃப்னா எல்லாத்துக்கும் ப்ரூஃப் குடுக்க முடியாது. ஆனா வந்துட்டு உணரலாம். அனைத்தையும் நம்மளால உணர முடியும். அனுபவத்தின் மூலமா எல்லாத்தையுமே நம்மளால புரிஞ்சிக்க முடியும். நம்மளை நாம மாத்திக்க முடியும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொன்னீங்க. இதுவும் ஒரு பக்கம் நடந்துட்டு தான் இருக்கு. இன்னைக்கும் வந்துட்டு ஆன்மீகமான தேடல்கள்ல எத்தனையோ பேர் தன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்துட்டு தான் இருக்காங்க. ஆகையால எல்லாத்துக்கும் ப்ரூஃப் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நம்மளுடைய அனுபவங்கள் தான் எல்லாமே ப்ரூஃப் அப்படிங்கிறது ரொம்ப அழகா சொன்னீங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா. ஐயா, ஒருத்தர் வந்துட்டு நீங்க பரம்பரை கர்மாவுக்கு மலர் மருத்துவம் பெயரை இன்னொரு முறை சொல்ல சொல்லி கேட்டிருக்காங்க ஐயா.
அதான் பரம்பரைக்குன்னு நம்ம இதுக்கு எடுக்கிறதுக்கு அம்மான் பத்திரிச்சியே பரம்பரை நோய்களை போக்கக்கூடிய மருந்து. அது தூஜாண்டா மெடோரினம், ஆமா ரெண்டு மருந்து, மெடோரினம் அண்ட் தூஜா. நம்மதுல விளக்கெண்ணெய் அப்படி எடுத்துக்கலாம். விளக்கெண்ணெயை நம்ம பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு நிறைய சுத்திகரிக்கக்கூடிய முறைகள் இருக்கு. அதை கொதிக்க வச்சுதான் எடுக்கணும், கோல்டு பிரஸ் எடுக்கக்கூடாது. கொதிக்க வைக்கையில அது ரெசின் அப்படின்னு ஒரு பாய்சன் இருக்கு, RECIN. அந்த ரெசின் நம்மளுடைய சைனைடை விட பல பங்கு பவர்ஃபுல் பாய்சன். அதை நம்ம எண்ணெய் எடுக்கையில அதை பாயில் பண்ணி எடுத்தா தான் போகும். அதனால நம்ம எள்ளு எண்ணெய் எல்லாம் கோல்டு பிரஸ் எடுக்கிற மாதிரி விளக்கெண்ணெய் எடுத்துட முடியாது, எடுக்கக்கூடாது. அதனால அந்த விளக்கெண்ணெய் பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு பழைய பாட்டி வைத்தியங்கள்ல கண்டுபிடிச்ச அனுபவம் ரொம்ப முக்கியம். அதெல்லாம் இப்ப சொன்னாலும் எந்த சயின்ஸ் ஒத்துக்கிற போகுது. அதனால விளக்கெண்ணெய் நான் சொல்லாததுக்கு காரணம் அதுதான். அதை யூஸ் பண்றதுக்கு முன்னாடி அது உள்ள கொடுக்கறதுக்காக கிராமத்துல கொதிக்க வச்சு எடுக்கப்பட்டதான்னு கன்ஃபார்ம் பண்ணி தான் உள்ள கொடுக்க முடியும். பரம்பரையா வரக்கூடிய நோய்களை கம்ப்ளீட்டா கிளீன் பண்ணி கொடுத்துரும் அந்த விளக்கெண்ணெயுடைய ரெசின். நான் சொல்லாததுக்கு காரணம் ரெசின்ல விளக்கெண்ணெய். அதை விளக்கெண்ணெயை குடிக்க சொன்னேன்னு சொல்லிட்டு உடனே போய் குடிச்சிட முடியாது. அந்த எண்ணெயுடைய தன்மையை தெரிஞ்சு குடிக்கணும். நிறைய இடத்துல அதை கோல்டு பிரஸ்ஸா எடுத்துட்டு யூஸ் பண்றாங்க. அது உள் பிரயோகத்துக்கு பயனற்ற எண்ணெய். விளக்கரிக்கலாம், வெளியில காலு கை தடவெல்லாம், உள்ளுக்குள்ள கொடுக்கக்கூடாது. அதனாலதான் அதை சொல்லலை. அது மிகப்பெரிய சூரிய பலம் உள்ள மூலிகை, மெக்னீசியம் உள்ள மருந்து. பையனுக்கு 14 வயசு பையனுக்கு அவங்க அம்மா அப்பாட்ட கேட்கையில சொல்றாங்க, அவனுக்கு 14 வயசு பையன் ஒரு 4 வயசுல இருந்து ஆஸ்துமா, 10 வருஷமா சஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. முதல் 4 வருஷத்துக்கு இல்ல. இந்த பையன் 4 வயசா இருக்கையில தம்பி தங்கச்சி இருக்கான்னு தான் கேட்டேன். 4 வயசு இல்ல சார், 3.5 வயசு இருக்கையிலே அந்த அம்மா வயிற்றுல குழந்தை இருக்குங்கிறதை அந்த பையன் தெரியாத காலத்திலே அந்த உணர்வுகளை இந்த பையனுக்கு பொறாமை உணர்வு கொண்டு வந்துருச்சு. அப்பவே கோபப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப அதாவது ஒவ்வொரு வீட்லயும் இந்த ஒரு குழந்தை இருக்கையில ரெண்டாவது குழந்தை உண்டாகணுங்கிறது அவசியம். அப்ப அதுக்கு பொறாமை உணர்வுகள் இருக்குங்கிறது அவசியம். ஆனா அந்த பொறாமை உணர்வே வாழ்க்கையா இருக்கக்கூடாது. அந்த சகிப்புத்தன்மை அந்த அம்மாவுக்கு இல்லைன்னா இந்த பொறாமை உணர்வு அந்த பிள்ளைக்கு சகிப்புத்தன்மை இல்லாததை கொண்டு வந்துருச்சு. அப்ப அதுக்குன்னு ஃபிளவர் மெடிசின்ல ஹாலி என்பது பொறாமை உணர்வுக்கும், சிக்கரி என்பது சுயநல எண்ணத்துக்கும் சகிப்புத்தன்மையா இருக்கும். இந்த ரெண்டு மருந்தையும் போட்டு கொடுத்துருக்கேன். அந்த பிள்ளையோட ஸ்பிளீனை மாத்திரம் சரி பண்ண முயற்சி பண்ணினால் முழுமையாக கியூர் ஆகாது. அது 3 வயசாகையில பொறாமை உணர்வு எல்லாருக்கும் இருக்கும். அந்த உணர்வு டாமினேட் பண்ண ஆரம்பிக்கையில தம்பி தங்கச்சி வந்தவொடனே நம்ம அம்மா நம்மளை கவனிக்க மாட்டான், கவனிக்க மாட்டான், கவனிச்சா கூட கவனிக்க மாட்டாங்கிற சப்கான்சியஸ்ல ஒரு நோஷனுக்கு வந்துருச்சு அந்த பிள்ளைகள். அப்ப அதை போட்டு கொடுத்தோன்னா சரியுமாகுது. அப்ப அந்த குழந்தைய பத்தி நான் கேட்கல, அந்த அம்மா அப்பா முழுமையா சொல்றதுக்கு முன்னாடி நீங்க சொல்ற பாயிண்ட் எங்களுக்கு இப்பதான் புரியுது. இந்த பிள்ளை 3 வயசா இருக்க வரைக்கும் நல்லா இருந்துச்சு, முடிஞ்ச உடனே அந்த குழந்தை வயிற்றுல உண்டாயிருச்சுன்னு அதுக்கு ஒரு 3 மாசத்துல கரு வளரையிலே அம்மா வயிற்றுல குழந்தை இருக்குன்னே தெரியாது. அந்த உணர்வே அந்த பிள்ளைக்கு வியாதியை கொண்டு வந்துருச்சு. இது ஒரு பெரிய சரியான எக்ஸாம்பிள். நீங்க உணர்வுகள் நம்மளை பாதிக்குதுங்கிறதுக்கு. இப்பதான் நேத்த முந்தா நாளும் அந்த பேஷண்ட்டுக்கு மருந்து கொடுத்துருக்கேன் ஆஸ்துமாவை நிறுத்துறதுக்கு. ஆனா அந்த அம்மாவும் அப்பாவும் அந்த குழந்தையோட குணத்தை கரெக்டா சொல்லிட்டதுனால எங்களுக்கே தெரியும் முழுமையா கியூர் ஆயிரும், இனிமே அந்த பிள்ளை நமக்கு ஆஸ்துமான்னு வராது. கரெக்டா இருக்கணும்.